ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வீட்டில் சேமிக்கும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் சொல்வாங்க, பெண்கள் கையில் 4 காசு இருந்தால் தான் நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம ஹஸ்பண்டை நம்பி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவும் கூடாது. அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காமல் இருக்கணும்னா நம்மளும் 4 காசு சேர்த்து வைக்க பழகிக்கணும். செகண்ட் நம்ம சேர்த்து வைக்கிற காசை நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுனாலும் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். அது உங்களோட திறமையை பொறுத்து. நீங்கள் சேர்த்து வைக்கிற காசை யார்கிட்டேயும் நீங்கள் சொல்லவும் கூடாது. அப்புறம் மெயினாக ஹஸ்பண்ட்கிட்டேயும் நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. அப்புறம் அம்மா அப்பா, ஃபேமிலி, ரிலேட்டிவ் யார்கிட்டேயுமே நீங்கள் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற சொல்லக்கூடாது. அதே மாதிரி சேர்த்து வைக்கிற காசை அடிக்கடி எடுத்து எடுத்து பார்க்கக்கூடாது. எடுத்து எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்கோம், இதிலேருந்து ஒரு 500 ரூவா எடுத்து செலவு பண்ணால் என்ன அப்படின்னு ஒரு மைண்ட் நமக்கு வந்துடும். அப்போ நம்ம ஒருக்கா அதிலேருந்து எடுத்து செலவு பண்ண ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நமக்கு மைண்ட் அப்படியே தான் போகும். நம்மகிட்ட தான் அமௌண்ட் இருக்குல்ல, நம்ம அந்த அமௌண்ட்டை எடுத்து செலவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தாட் வந்துடும். மூணாவது, செலவுக்குமே நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சிக்கு தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். ஆனால் எடுத்துட்டு அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி திருப்பி அந்த அமௌண்ட்டை அதிலே நீங்கள் வச்சுருங்க. ஆனால் முக்கால்வாசி நீங்கள் அதிலேருந்து எடுத்து செலவு பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு பர்த்டே வரும், ஆனிவர்சரி வரும், ஃபெஸ்டிவல் வரும். பர்த்டே வரும்பொழுது நீங்கள் ட்ரெஸ்ஸாக எடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ட்ரெஸ்ஸை தவிர்த்துட்டு லஞ்சும் இல்லை ஏதாச்சும் ஒரு டின்னர் இந்த மாதிரி வெளியே பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் கிஃப்ட்டுக்கு பதிலாக உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட ஒரு அமௌண்ட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ரீசெண்டாக என்னோடய பர்த்டே வந்துச்சு. நான் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட எனக்கு தேவைப்பட்ட ஒரு அமௌண்ட்டை நான் கேட்டு வாங்கிக்கிட்டேன். அதை நான் சேர்த்து வச்சுப்பேன். அது எனக்கு எப்போ தேவைப்படுது, இல்லை எப்போ நான் அதை சேவிங்ஸில் போடணும்னு எனக்கு ஒரு மைண்ட் தாட் வருதோ, நான் மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சு நான் போட்டுருவேன் அதில்.
அதே மாதிரி தான் நம்ம ஆனிவர்சரிக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வேளை வந்து லஞ்சோ இல்லை டின்னரோ வெளியில் பிளான் பண்ணிவிட்டு கிஃப்ட்டுக்கு பதிலாக நம்ம வந்து அமௌண்ட்டாக நம்ம வாங்கிக்கலாம் நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேருந்து. தேர்டு வந்து நம்ம ஃபெஸ்டிவல் ஏதாச்சும் வந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா அந்த டைம் தான் நம்ம மெயினாக வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். அப்படி பட்ஜெட் போட்டு செலவு பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டு வந்து நமக்கு மிச்சம் பிடிக்கும். அந்த மிச்சம் பிடிக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம நம்ம கையில் சேர்த்து வச்சுக்கணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது வந்து ஃபோர்த்து, இந்த பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டேருந்து சேலரி வந்து எப்போயுமே நான் வாங்கிக்குவேன். அவரும் வந்து என்கிட்ட கொடுத்துருவாரு. அவருக்கு தேவையான செலவுகள் வந்து என்கிட்ட இருந்து தான் அவர் வாங்கிட்டே போவார். அதனால் வந்து அதில் இருந்தும் நான் ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து தனியாக சேர்த்து வச்சுருவேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுற சின்ன சின்ன டிப்ஸு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.